எம் தமிழ் உறவுகளே வணக்கம். France செய்திகள். ஈழத்து வில்லிசை கலைஞர் ராஜன் Germany யில் காலமானார். பிரான்சில் பனிப்பொழிவு பனிக்கட்டி எச்சரிக்கை வெளியிடப்பட்டுள்ளது. பிரான்சில் நடைபெறவுள்ள தேர்தல்களில் வாக்காளர்கள் தங்கள் வாக்கை யாருக்கு அளிக்க வேண்டும் என்பதை தீர்மானிக்க ஏஐ பயன்படுத்தப்படும் அபாயம் குறித்து France குடியரசுத் தலைவர் எச்சரிக்கை விடுத்துள்ளார். பிரான்சின் முன்னாள் பிரதமர் எதுவா பிலிப் லே ரிப்பப்ளிக்கன் கட்சியின் தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினர்களின் குழு தலைவருமான லோரா வோக்கியே சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தவுள்ளனர். பிரான்சில் நீதிமன்றங்கள் விதிக்கும் தண்டனைகள் கடுமையானதாக இல்லை என்று பொதுமக்கள் கருத்து தெரிவித்துள்ளனர். பிரெஞ்சு மக்கள் தமது குழந்தைகளை இழக்க தயாராக வேண்டும் என படை தளபதி அதிர்ச்சி தகவல் வெளியிட்டுள்ளார். பிரான்சில் இருந்து யாழ்ப்பாணத்திற்கு சென்ற இளைஞர் ஒருவர் நள்ளிரவில் கொலை செய்யப்பட்டுள்ளார். Paris கார்தினோட் எதிரில் உங்களை வரவேற்கின்றது லயானா I love Paris, I love souvenir. காதுலேஸ்ட் எதிரில் I love souvenir. பாரிஸின் நினைவுகளை உலகெங்கும் வாழும் உங்கள் உறவுகளுக்கு வழங்க உங்கள் விமான ரயில் பயணங்களுக்கு தேவையான சூட்கேஸ் வகைகள் மிக மிக மலிவாக பெற்றுக்கொள்ள எப்பொழுதும் நாடுங்கள். கார்தினோட் முன்பாக லயானா I love Paris, I love souvenir. காதுலேஸ் எதிரில் I love souvenir. வர்த்தக பெருமக்களுக்கு தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் மேலும் ஓர் இலகுவான வசதியை ஏற்படுத்தி தந்துள்ளனர். Dhanalakshmi dot F R online shopping. வாரம் தோறும் மலிவு விலையில் பொருட்களை உங்களுக்கு வழங்குகின்றார்கள். இந்த வார தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் மலிவு விற்பனையில் எந்தெந்த பொருட்கள் விலை குறைப்புக்கு உள்ளாகி இருக்கின்றன என்பதை இங்கே பாருங்கள். அவற்றை தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர்ஸில் கொள்முதல் செய்யுங்கள். தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ், லா குர்னோவ். எம் தமிழ் காட்சி ஊடகத்திற்கு நீங்கள் வழங்கி வருகின்ற ஆதரவுக்கு எமது நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். இதுவரையில் Subscribe செய்யாது இருக்கின்ற உறவுகள் தயவு செய்து Subscribe செய்து உங்கள் ஆதரவை எம் தமிழ் காட்சி ஊடகத்திற்கு வழங்கிக் கொள்ளுமாறு மிக்க அன்போடு வேண்டிக் கொள்கின்றோம். மிக்க நன்றி.
பரிசில் தங்க நகை பிரியர்களிடம் தனியிடம் பிடித்தவர்கள் எஸ் பி ராஜு ஜுவல்லரி. வாடிக்கையாளர்களின் வசதி கருதி விஸ்தரிக்கப்பட்ட நிறுவனம். திருமண நகைகள் யாவும் திருப்திகரமாக தயாரித்துக் கொள்ளவும் இன்றைய நவீன டிசைன் நகைகள் யாவும் தெரிவு செய்யவும் உங்களை மகிழ்வுடன் வரவேற்கின்றார்கள் எஸ் பி ராஜு ஜுவல்லரி. நூற்று தொன்னூற்றி ஒன்பது ரோது ஃபுபோக் சென்டோனி, Paris பத்து. எஸ்பி கோல்ட் ஹவுஸ், இருபத்தி நான்கு ரூக்காய், Paris பத்து, லாஷப்பல்.
உங்கள் மங்களகரமான வைபவங்களை மகிழ்ச்சிகரமாக கொண்டாட மண்டபம் இலவசம். ஸ்டானிங் லேண்ட் ரெஸ்டாரண்ட். உணவு வகைகளுக்கு மாத்திரம் தான் நீங்கள் கட்டணம் செலுத்த வேண்டும். இயற்கை அழகு உணவகம் அருகே சைன் நதி, அவ்வப்பொழுது பயணிகளுடன் கப்பல்கள் வருகை யாவற்றையும் ரசித்த வண்ணம் உங்கள் மங்களகரமான வைபவங்களை கவர்ச்சிகரமாக நடத்தி கொள்ளவும் Paris, Paris புறநகரங்கள் எங்கும் உணவு வகைகள் ஆர்டர் செய்து பெற்றிட ஸ்டானிங் லேண்ட் ரெஸ்டாரண்ட்.
ஈழத்து வில்லிசை கலைஞர் ராஜன் காலமானார். ஈழத்து நாடகத்துறைக்கு ஒப்பனை கலைஞர் இ தம்பையா அவர்களால் அர்ப்பணம் செய்யப்பட்ட ஈ தா ராஜன் தந்தையாரின் பிறந்த நாளான ஒன்று ஐந்து அறுபத்தொன்று அன்று யாழ்ப்பாணம் மனோரா கலையரங்கில் சரியா தப்பா என்ற நாடகத்தில் நடித்ததன் மூலம் நாடக உலகுக்கு காலடி எடுத்து வைத்தார். யாழ்ப்பாணம் நாச்சிமார் கோவிலடி என்பது கலைஞர்களின் கோட்டையாக விளங்கும் பகுதி. எல்லா துறை சார்ந்த கலைஞர்களும் இங்கே இருக்கின்றார்கள். அவர்களை அங்கே காணலாம். ஈழத்தின் வடபுலத்தில் மேடை நாடகத்துறைக்கு ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பதுகளின் இறுதிப் பகுதியில் தனது பங்களிப்பை வண்ணை கலைவாணர் நாடக மன்றத்தின் ஊடாக செயல்படுத்த முன்வந்த ஈத்தா ராஜன் பல நாடகங்களில் நடித்திருக்கின்றார். இலங்கை வானொலி புகழ் சி சண்முகம், ராஜேஸ்வரி சண்முகம் அவருடைய கணவர், அவர்களுடைய பிரதி. இந்த நாடகத்தை தயாரித்தவர் டி எஸ் லோகநாதன், நெறியாள்கை செய்தவர் டி அரசு. நாடகம் சரியா தப்பா. பச்சிளம் பாலகனாக மேடையேறிய இந்த கலைஞர் ராஜன் ஏ ரகுநாதன், கலாவினோதன் சின்னமணி ஆகியோரோடு இணைந்து நடித்த பெருமைக்கும் உரியவர் என்பது குறிப்பிடத்தக்கது. மானிப்பாய் இந்து கல்லூரி இல்ல நாடகப் போட்டிகளின் பொழுது முதல் பரிசு பெற்ற மனம் திறந்த போது நாடகத்தின் இயக்குநராக ரகுபதி ராகவ ராஜாராம் நாடகத்தில் ராவணனாக நடித்து புகழ் பெற்றவர். தனது கலைத்துறைக்கு வழி திறந்த கலைஞர் ரா பற்குணம் அவர்களையும் பற்குணம் அவர்களிடம் தன்னை அறிமுகப்படுத்தி வைத்த வண்ணை தியாகன் அவர்களையும் ராஜன் எப்பொழுதும் நினைவு கூற தவறுவதில்லை. வில்லிசை மூலம் ஈழத்தின் பல பாகங்களிலும் புலம்பெயர்ந்து Germany க்கு வந்ததன் பின்னர் ஐரோப்பிய நாடுகள், ஆஸ்திரேலியா என எங்கும் எம் பாரம்பரிய கலையை காவிச் சென்றவர். கலைகளின் நேசனாக யாசகனாக பயணித்த ஈத்தா ராஜன் பதினேழு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று Germany யில் காலமானார் என்பதை மிகுந்த துயரத்துடன் எம் தமிழ் அறியத் தருகின்றது. France இல் பனிப்பொழிவு பனிக்கட்டி எச்சரிக்கை வெளியிடப்பட்டுள்ளது. இந்த எச்சரிக்கை காரணமாக இருபத்தைந்து மாவட்டங்கள் மஞ்சள் விழிப்பு நிலையில் வைக்கப்பட்டுள்ளன. குறிப்பாக Hauts-de-France, Ardennes, Meurthe et Moselle, Nord, Pas-de-Calais, Ile-de-France போன்ற மாவட்டங்களுக்கே பனிப்பொழிவு பனிக்கட்டி ஆபத்து உள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. தலைநகர் Paris, Paris புறநகர் பகுதிகளும் பனிப்பொழிவு பனிக்கட்டி ஆபத்துக்கு உள்ளாகி இருக்கின்றன. வடக்கு France இன் சில பகுதிகள், குறிப்பாக வாஷ், ஆதோன், மோஸ், மோசல், மோ அ மொசல் போன்ற இடங்களில் பனிப்பொழிவு தொடங்கியுள்ளது. சில இடங்களில் இரண்டு சென்டிமீட்டர் வரை பனி படிந்துள்ளது. பனிப்பொழிவு வார இறுதிக்குள் மேலும் தாழ்வான பகுதிகளுக்கும் பரவலாம் என எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. வெப்பநிலை ஒரு பாகை செல்சியஸ் முதல் இரண்டு பாகை செல்சியஸ் வரை குறைந்துள்ளது. குளிர்காற்று வீசுவதால் உணர்வுபூர்வமான வெப்பநிலை சய ஐந்து பாகை வரை குறைந்துள்ளது. வார இறுதியில் மேலும் குளிர் அதிகரிக்கும். நவம்பர் இருபத்தி ரெண்டு முதல் இந்த குளிர் நிலை மேலும் அதிகரிக்கலாம் என அறிவிக்கப்பட்டிருக்கிறது. வீதிகள் மென்மையாக இருக்கும். வாகன ஓட்டிகள் மிகுந்த கவனத்துடன் பயணிக்க வேண்டும் என அறிவுறுத்தப்பட்டுள்ளது. வடக்கு கிழக்கு பிரான்சில் குறிப்பாக மலைப்பகுதிகளில் பனிப்பொழிவு காரணமாக வீதிகள் மூடப்படும் நிலை காணப்படுகிறது. மேலும் விவரங்களுக்கு மெத்தியோ France இணையதளத்தை பார்வையிடலாம். பிரான்சில் அடுத்து வரும் தேர்தல்களில் வாக்காளர்கள் தங்கள் வாக்கை யாருக்கு அளிக்க வேண்டும் என்பதை தீர்மானிக்க ஏஐ பயன்படுத்தப்படும் அபாயம் குறித்து குடியரசுத் தலைவர் எமானுவேல் மேக்ரோ எச்சரிக்கை விடுத்திருக்கிறார். வட பிரான்சின் பத்திரிகையான லா வா து நோ நடத்திய ஒரு விவாதத்தில் மேக்ரோ கலந்து கொண்ட வேளையிலேயே இந்த கருத்தை முன்வைத்துள்ளார். சமூக வலைத்தளங்கள், ஏஐ தொழில்நுட்பங்கள் என்பன வாக்காளர்களின் முடிவுகளை பாதிக்கும் விதத்தில் பயன்படுத்தப்படுவதை மேக்ரோ கவலையுடன் குறிப்பிட்டுள்ளார். குறிப்பாக ஏஐ மூலம் உருவாக்கப்படும் தகவல்கள் அல்லது பரிந்துரைகள் வாக்காளர்களை தவறான வழிநடத்தலுக்கு உள்ளாக்கும் அச்சத்தை வெளிப்படுத்தியிருக்கிறார். வாக்காளர்கள் தங்கள் முடிவுகளை எடுக்க ஏஐயை சார்ந்திருப்பது ஜனநாயக செயல்முறையின் நம்பகத்தன்மையை கேள்விக்குள்ளாக்கலாம். இத்தகைய தொழில்நுட்பங்களின் தாக்கம் குறித்து மக்களிடையே விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டிய அவசியத்தையும் எமானுவேல் மேக்ரோ வலியுறுத்தியுள்ளார். இந்த விவாதம் பிரான்சின் வடக்கு பகுதியில் உள்ள அராஸ் நகரில் நடைபெற்றது. லா வா து நோ பத்திரிகையின் வாசகர்களுடன் எமானுவேல் மேக்ரோ நேரடியாக உரையாடியிருந்தார்.
நான் அதில் சாமான் பண்ணி கொண்டு வந்தேன்னா வந்தோடனே டயர் ஒன்று காற்று போயிட்டுது.
அப்போ நான் இங்கே அங்கே உங்களுக்கு டயர் மாத்திரம் நல்லா போடுங்க.
உண்மையாக சந்தோஷம்.
நன்றி அண்ணா.
சொன்னோன்னே வந்தீங்க, செய்தீங்க, என்ன சந்தோஷப்படுத்தினீங்க.
ஆமாம். ஆமாம். ஆமாம்.
நானும் உங்களை சந்தோஷப்படுத்துவேன்.
மிக்க நன்றி, மிக்க நன்றி.
என் ஃப்ரெண்ட்ஸ் முழுக்க சொல்லுவேன்.
எப்போ என்ன ஆடிங்க?
ஓகே.
இருபத்தி நாலு மாத்திரம் சர்வீஸ் தான்.
வணக்கம். உங்கள் வீடுகளை தளபாடங்களால் அழகுபடுத்த இங்கே வாருங்கள். உங்கள் படுக்கை அறைகளும் இவ்வாறே அமையட்டும்.
ஆயிரத்தி இருநூற்றி தொண்ணூறு யூரோக்கு கட்டில், மெத்தை, dressing table, cupboard, bedside table. தாமதிக்காமல் வருகை தந்து உங்கள் வீட்டுக்கு தேவையான அனைத்து தளபாடங்களையும் தாராளமாக தெரிவு செய்து கொள்ளுங்கள். பங்களாதேஷ் ஃபர்னிச்சர் Paris, நூற்றி அறுபது அவென்யூ போல் வயோன் குச்சரியர், லா கார்னர்.
உங்கள் கனவை நனவாக்கும் தங்க நகைகள் தெரிவு செய்து விட்டீர்கள். ஆனால் பெரும் தொகை பணம் உடனே செலுத்த வசதி குறைவாக இருக்கிறது. அதுதானே யோசிக்கிறீர்கள்? கவலை வேண்டாம். இதோ இலகுவான பணம் செலுத்தும் முறை. மூன்று தடவைகளில், நான்கு தடவைகளில், ஆறு தடவைகளில், எட்டு தடவைகளில். இன்னுமேன் தாமதம்? ஈசன் ஜுவல்லரி, இலக்கம் எட்டு, ரூகாய், Paris பத்து, லா ஷபெல்.
உங்கள் அன்புக்குரியோர் உள்ளங்களில் அழகிய Paris நகரத்தின் நினைவுகளை நிலை பெற வைக்க அழகிய காட்சி பொருட்களை அன்பளிப்பு செய்ய விரும்புகின்றீர்களா? விரையுங்கள் லயன்னா. உங்களின் விமான ரயில் பயணங்களுக்கு தேவையான பயணப் பைகள், டிராவலிங் பேக்ஸ், சூட்கேஸ் வேண்டிய அளவுகளில் மலிவான விலைகளில் கிடைக்கின்றன. லயானா, இலக்கம் ஐந்து, புல்வார் துனா, Paris பத்து, கார்தனோட் ரயில் நிலையம் முன்பாக.
பிரான்சின் முன்னாள் பிரதமர் எதுவா பிலிப் லே ரிப்பப்ளிக்கன் கட்சியின் தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினர்களின் குழு தலைவருமான லோரா வொக்கியே ஆகியோர் சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தவுள்ளனர். இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு நடைபெறவுள்ள பிரெஞ்சு குடியரசுத் தலைவர் தேர்தலுக்கான முன்னணி வேட்பாளர் தேர்வு குறித்து பேசுவதே இந்த சந்திப்பின் முக்கிய நோக்கமாக அமைந்துள்ளது. எதுவா பிலிப் ஏற்கனவே இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழு குடியரசுத் தலைவர் தேர்தலில் போட்டியிடுவதாக அறிவித்துள்ளார். நவம்பர் பத்தொன்பதில் ஹாரிசான் கட்சியின் அரசியல் அலுவலக கூட்டம் நடைபெற்றது. அந்த கூட்டத்தில் தாங்கள் முன்னணி தேர்தல் குறித்து விவாதிக்க தயாராக உள்ளதாக பிலிப் தெரிவித்துள்ளார். லே ரிப்பப்ளிக்கன் கட்சி பிரான்சின் முக்கிய வலதுசாரி கட்சியாகும். ஹாரிசான் கட்சி எதுவா பிலிப்பால் நிறுவப்பட்டு மத்திய வலதுசாரி கொள்கைகளை பின்பற்றுகிறது. முன்னணி தேர்தல் என்பது ஒரு கட்சி அல்லது கூட்டணி தங்கள் வேட்பாளர்களை தேர்ந்தெடுக்கும் முறையாகும். இது பொதுமக்களின் பங்கேற்புடன் நடைபெறலாம். இரண்டு தலைவர்களும் ஒத்துழைப்பது பிரெஞ்சு அரசியலில் ஒரு புதிய மாற்றத்தை ஏற்படுத்தலாம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழு தேர்தலில் வலதுசாரி கட்சிகள் ஒற்றுமையுடன் போட்டியிடுவது மக்களின் ஆதரவை பெறுவதற்கு உதவும். இரண்டு தலைவர்களும் சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்துவார்கள். முன்னணி தேர்தல் குறித்து முடிவு எடுக்கப்படும் என தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. பிரான்சில் நீதிமன்றங்கள் விதிக்கும் தண்டனைகள் கடுமையானதாக இல்லை என்று பொதுமக்கள் கருத்து வெளியிட்டுள்ளனர். பிரான்சில் சமீபத்தில் நடத்தப்பட்ட ஒரு கருத்து கணிப்பில் பிரெஞ்சு மக்கள் இதனை பதிவிட்டிருக்கிறார்கள். நவம்பர் பத்தொன்பது அன்று பிஎஃப்எம் தொலைக்காட்சிக்காக எலாப் நடத்திய கருத்து கணிப்பில் எழுபத்தேழு வீதமான பிரெஞ்சு மக்கள், அதாவது பத்தில் ஏழு பேர், France நீதிமன்றங்கள் விதிக்கும் தண்டனைகள் போதுமான அளவு கடுமையானதாக இல்லை என்று கருதுகின்றனர். இந்த கருத்து கணிப்பு நீதித்துறையின் செயல்பாடு மற்றும் தண்டனைகளின் கடுமை குறித்து மக்களிடையே நிலவும் கருத்துக்களை பிரதிபலித்துள்ளது. பிரெஞ்சு மக்கள் தமது குழந்தைகளை இழக்க தயாராக வேண்டும் என படை தளபதி அதிர்ச்சி தகவல் வெளியிட்டுள்ளார். பிரெஞ்சு படைத்துறை தலைமை தளபதி ஜெனரல் ஃபேபியன் மோதோ சமீபத்தில் France நகர முதல்வர்களின் காங்கிரஸில் பேசும் பொழுதே இந்த கருத்தை வெளியிட்டுள்ளார். மொஸ்கோ அரசாங்கத்தை தடுக்க பிரான்சுக்கு என்ன குறைவாக உள்ளது என்றால் நம்மை நாமே காயப்படுத்திக் கொள்ளும் துணிவு, நமது குழந்தைகளை இழக்க தயாராக இருத்தல் என படைத்துறை தளபதி தெரிவித்திருக்கிறார். இது உக்ரைன் போரில் அமெரிக்காவின் சமாதான திட்டம், ரஷ்யாவின் கட்டுப்பாட்டில் உள்ள பகுதிகளை உக்ரைன் விட்டுக் கொடுக்க வேண்டும் மற்றும் உக்ரைன் படைகளை குறைக்க வேண்டும் என கூறுவதை ஒட்டியே வெளிவந்திருக்கிறது. இந்த கருத்துடன் பிரெஞ்சு தீவிர இடதுசாரி அரசியல் தலைவர் ஜான் லுக் மெலோன்ஷோ முரண்பட்டுள்ளார். நமது குழந்தைகளை இழக்க தயாராக இருத்தல் என்ற கருத்து பிரெஞ்சு மக்களின் பாதுகாப்புக்கு எதிரானது மற்றும் போருக்கு ஆதரவானது என்று மெலோன்ஷோ விமர்சித்துள்ளார். நமது குழந்தைகளை இழக்க தயாராக இருத்தல் என்ற கருத்து பிரான்சின் பாதுகாப்புக்கு தியாகம் செய்யும் மனோபாவத்தை குறிக்கிறது. ரஷ்யாவின் அச்சுறுத்தலுக்கு எதிராக பிரெஞ்சு தன்னை பலப்படுத்திக் கொள்ள வேண்டும் என வலியுறுத்தியிருக்கிறார். France படைத்துறை தலைமை தளபதியின் கருத்துக்கள் பிரான்சில் பொதுமக்கள் மத்தியிலும் அரசியல் வட்டாரங்களிலும் பெரும் விவாதத்தை இப்பொழுது ஏற்படுத்தியிருக்கிறது.
கண் பார்வை குறைபாடு ஏற்பட்டுவிட்டதா? வைத்தியரை நாடிவிட்டீர்களா? இனிமேல் தான் நீங்கள் உங்கள் கண்களில் கவனம் செலுத்த வேண்டும். தரமான மூக்கு கண்ணாடிகளை அணிந்து உங்கள் பார்வையை வளப்படுத்திக் கொள்ளுங்கள். தமிழில் உரையாடல் ஓ த்ருவியூ.
France அலுவலகங்களுக்கு தேவையான அனைத்து பத்திரங்களையும் பிரெஞ்சில் மொழிபெயர்ப்பு செய்திட லா கொர்னோஃபில் உங்களை வரவேற்கிறது தமிழாலயம். உங்கள் பத்திரங்களை மொழிபெயர்க்க பக்கம் ஒன்றுக்கு பன்னிரண்டு யூரோ மாத்திரமே. எப்பொழுதும் துரிதமான சேவைக்கு தமிழாலயம் லா கோர்னோஃப்.
V T cash and carry, V T super store. அதிர்ஷ்டசாலி வாடிக்கையாளர்களே, வாரம் தோறும் அதிர்ஷ்டசாலிகள் தெரிவு செய்யப்பட்டு அவர்களுக்கு கொஃபி இந்தியாவில் இலவசமாக உணவு வழங்கி மகிழ்ச்சிப்படுத்துகின்றார்கள். V T cash and carry, V T super store.
உங்கள் உற்றார் உறவினர் நண்பர்களிடம் Paris நினைவுகளை நிலைநிறுத்த வேண்டும் என்று விரும்புகின்றீர்களா? Paris நகர நினைவுகள் தாங்கிய பரிசு பொருட்கள் மலிவான விலைகளில் கிடைக்கிறது. I love souvenir T-shirts, suitcase, travelling bags அனைத்திற்கும் I love souvenir. நூற்றி ஐம்பத்து மூன்று ரூ லா ஃபயர், Paris பத்து, கார்தினோ முன்பாக.
France இல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு சொத்து வரி Taxe Foncière அதிகரிக்கின்றது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஏழு புள்ளி நான்கு மில்லியன் வீடுகளுக்கான சொத்து வரி உயர்த்தப்பட உள்ளது. இது வீடுகளின் புதுப்பிக்கப்பட்ட மதிப்பீட்டின் அடிப்படையில் உயர்த்தப்படுவதாக அறிவிக்கப்படுகின்றது. சராசரியாக ஒரு வீட்டுக்கு அறுபத்தி மூன்று யூரோ அதிகரிக்கின்றது. இதன் மூலம் உள்ளூர் அரசாங்கங்களுக்கு நானூற்று அறுபத்தாறு மில்லியன் யூரோ கூடுதல் வருவாய் கிடைக்கும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. இந்த உயர்வு சொத்து வரியின் அடிப்படை மதிப்பீட்டில் மாற்றம் செய்யப்படுவதால் ஏற்படுகின்றது. இது சொத்து வரியின் அடிப்படை மதிப்பீடு புதுப்பிக்கப்பட்டு அதன் மூலம் வரி உயர்த்தப்படுவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. சொத்து வரி கடந்த பத்து ஆண்டு காலத்தில் முப்பத்தேழு புள்ளி மூன்று வீதத்தால் உயர்ந்துள்ளது. குறிப்பாக இரண்டாயிரத்தி பதினெட்டில் இருந்து வாடகை மதிப்பீட்டில் தொடங்கி புள்ளி விவரங்கள் புதுப்பிக்கப்பட்டு பணவீக்கத்துடன் இணைக்கப்பட்டதால் வரி உயர்வு வேகமடைந்துள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டில் மொத்தமாக ஐந்து புள்ளி மூன்று பில்லியன் யூரோ நிதி பங்களிப்பை செய்ய வேண்டும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. இதனால் சொத்து வரி உயர்வு ஒரு முக்கியமான நிதி ஆதாரமாக கொள்ளப்படுகின்றது. இந்த உயர்வு சொத்து உரிமையாளர்களுக்கு கூடுதல் சுமையாக இருக்கும். குறிப்பாக சொத்து வரி வீடு வாங்கும் முடிவில் முக்கியமான காரணியாக மாறிவிடுகின்றது. இந்த உயர்வை சமூக நீதி மற்றும் நிதி சமநிலை நோக்கில் செயல்படுத்துவதாக அரசாங்கம் கூறுகின்றது. இதன் மூலம் சொத்து வரி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் உயரலாம். மேலும் விவரங்கள் தேவைப்பட்டால் உள்ளூர் நகராட்சி அல்லது வரி ஆலோசகரை நீங்கள் அணுகலாம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. France இல் இருந்து யாழ்ப்பாணத்திற்கு சென்ற இளைஞர் ஒருவர் கொலை செய்யப்பட்டுள்ளார். இந்த செய்தி பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. நவம்பர் பதினெட்டாம் தேதி இரவு இந்த கொலை கரவெட்டியில் நிகழ்ந்ததாக தெரிவிக்கப்படுகின்றது. குறிப்பிட்ட இளைஞர் வெட்டி கொலை செய்யப்பட்டிருப்பதாக போலீசார் தெரிவிக்கின்றார்கள். நெல்லியடி போலீஸ் பிரிவில் உள்ள தூதாவளை வீதி கரணவாய் பகுதியில் இந்த கொலை நிகழ்ந்துள்ளது. France இல் வாழ்ந்து வந்த கரவெட்டியை சேர்ந்த இருபத்தி ஒன்பது வயதான ராஜகுலேந்திரன் பிருந்தன் என்ற இளைஞரே கொலை செய்யப்பட்டவர் என அடையாளம் காணப்பட்டுள்ளார். குறிப்பிட்ட இளைஞர் மோட்டார் சைக்கிளில் பயணித்துக் கொண்டிருந்த வேளையில் தூதாவளை வீதியில் வழிமறிக்கப்பட்டு கொலை செய்யப்பட்டதாக போலீஸ் விசாரணையில் இருந்து தெரிய வந்திருக்கின்றது.
அவரது தாயும் தந்தையும் மகனை தேடிச் சென்ற வேளை அவர் வீதியில் இரத்த வெள்ளத்தில் கிடந்திருக்கின்றார். பெற்றோர் அவரை உடனடியாக பருத்தித்துறை வைத்தியசாலைக்கு எடுத்துச் சென்றார்கள். ஆனால் அந்த இளைஞரின் உயிரை காப்பாற்ற முடியாது போய்விட்டது. சடலம் பருத்தித்துறை வைத்தியசாலையில் வைக்கப்பட்டுள்ள நிலையில் போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றார்கள்.
Paris லாஷப்பலில் உங்களை வரவேற்கிறது யாழ் மலர்கள் பூக்கடை. உங்கள் வீட்டுத் தோட்டத்திற்கு வேண்டிய பூஞ்செடிகள், பல வகையான மரக்கறி கன்றுகள், மூலிகைச் செடிகள் யாவற்றையும் தேர்ந்தெடுத்துக் கொள்ள யாழ் மலர்கள். மல்லிகை பூக்கள், கல்யாண மாலைகள் எப்பொழுதும் பெற்றுக்கொள்ள வருகை தாருங்கள். யாழ் மலர்கள் பூக்கடை, இலக்கம் அறுபத்தி ஆறு ரூ லூயி பிளாங், Paris பத்து, லா ஷப்பல்.
France நாட்டில் இருந்து ஈழத்தாயகம் செல்லும் உறவுகளே, நீங்கள் ரீச்சா சென்று பார்ப்பதற்கு ஆசைப்படுகின்றீர்களா? Paris லா ஷப்பல் கிங்ஸ் டிராவல்ஸ் உங்களுக்கு இலவசமாக ரீச்சா நுழைவுதல்களை வழங்குகின்றார்கள். உங்கள் விமான பயண ஒழுங்குகளுடன் ரீச்சா இலவச நுழைவுதல்களுக்கும் விரயங்கள். கிங்ஸ் டிராவல்ஸ் லா ஷப்பல். நிழல் படங்கள் நினைத்தபடி எடுத்திட ஜேபி போட்டோ பாலா. உங்கள் மங்கள வைபவங்கள் அனைத்தையும் அழகாக நிழல் படங்கள் பிடித்து அதனை ஆல்பமாக தயாரித்து குறைந்த கட்டணத்தில் வழங்குகின்றார்கள் ஜேபி போட்டோ பாலா. எண்பத்தேழு ருது கிளிஞ்சாங்கோர், Paris பதினெட்டு, மெட்ரோ மாக்கடை போசினியே அல்லது ஜூல்ஸ் யாஃப்ரான்.